தூங்கும் முறை பற்றி சித்தர்கள் கூறியது தூங்குவதை பற்றியும் அதில் உள்ள அறிவியல் உண்மைகளையும் சித்தர் பெருமக்கள் தங்கள் நூல்களில் வடித்துள்ளனர் தூங்குவதற்கு ஏற்ற காலம் இரவு மட்டும் தான் என்பது இயற்கையின் விதிகளில் ஒன்று பூமியின் தட்ப வெட்ப நிலைகள் மாறி இரவில் குளிர்ச்சி பொருந்திய சூழ்நிலை தான் தூங்குவதற்கு ஏற்ற காலமாகும் இரவில் அதிக நேரம் விழித்திருப்பதால் என்ன தீமைகள் விளையும் என்பது பற்றி சித்தர் பாடல் ஒன்று சித்த சித்தமயக்கன் செரியும் புலத்தயக்கம் எத்தன கமைந்த மென்பவை கழித்தமுற வண்டின் சிலரை நாயாய் பன்னோய் கவுமிரா கண்டு சிலரை கான் இரவில் நித்திரை செய்யாதவர்களிடத்தில் புத்தி மயக்கம் தெளிவின்மை ஐம்புலன்களில் உடலில் சோர்வு பயம் படபடப்பு அக்னி மந்தம் செரியாமை மலச்சிக்கல் போன்ற நோய்கள் எளிதில் பற்றும் எந்த திசையில் தலை வைத்து படுக்க வேண்டும் என்பதை சித்தர்கள் அன்றே தெளிவாக கூறியுள்ளனர் உத்தமம் கிழக்கு ஓங்குயில் தெற்கு மத்திமம் மேற்கு மரணம் வடக்கு கிழக்கு திசையில் தலை வைத்து படுப்பது மிகவும் நல்லது தெற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் ஆயுள் வளரும் மேற்கு திசையில் தலை வைத்து படுத்தால் கனவு அதிர்ச்சி உண்டாகும் வடக்கு திசையில் ஒருபோதும் தலை வைத்து தூங்கக்கூடாது இதனை விஞ்ஞான ரீதியாகவும் ஒப்புக்கொண்டுள்ளனர் வடக்கு திசையில் இருந்து வரும் காந்த சக்தி தலையில் மோதும் போது அங்குள்ள பிராண சக்தியை இழக்கும் இதனால் மூளை பாதிக்கப்படுவதுடன் இதய கோளாறுகள் நரம்பு தளர்ச்சி உண்டாகும் மேலும் மல்லாந்து கால்களையும் கைகளையும் அகட்டி வைத்துக்கொண்டு கொண்டு தூங்கக்கூடாது இதனால் இவர்களுக்கு தேவையான ஆக்சிஜன் பிராணவாயு உடலுக்கு கிடைக்காமல் குரட்டை உண்டாகும் குப்புறப்படுக்கக் கூடாது தூங்கவும் கூடாது இடக்கை கீழாகவும் வலக்கை மேலாகவும் இருக்கும்படி கால்களை நீட்டி இடது பக்கமாக ஒரு கழித்து தூங்க வேண்டும் இதனால் வலது மூக்கில் சுவாசம் சூரியகலையில் ஓடும் இதில் எட்டு அங்குலம் மட்டுமே சுவாசம் வெளியே செல்வதால் நீண்ட ஆயுள் வளரும் மேலும் இதனால் உடலுக்கு தேவையான வெப்பக்காற்று அதிகரித்து பித்தநீரை அதிகரிக்கச் செய்து உண்ட உணவுகள் எளிதில் சீரணமாகும் இதயத்திற்கு சீரான பிராணவாயி கிடைத்து இதயம் பலப்படும் வலது பக்கம் ஒரு கழித்து படுப்பதால் இடது பக்கம் மூக்கின் வழியாக சந்திரகலை சுவாசம் ஓடும் இதனால் பனிரெண்டு அங்குல சுவாசம் வெளியே செல்லும் இதனால் உடலில் குளிர்ச்சி உண்டாகும் இரவில் உண்ட உணவு சீரணமாகாமல் புளித்து போய் விஷமாக நேரிடும் சித்தர்கள் கூறியது அனைத்துமே நம் அனைவரின் நன்மைக்கே இதை நாமும் பின்பற்றி பயன் பெறுவோம் வாழ்க வளமுடன்